Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து பொதுச்செயலாளர் இருக்கார். பட் அந்த பதவி செல்லுமா செல்லாதான்றவே பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி மனுவில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒரு எழுதுகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் இருக்கார் குமரகுரு. ஏற்கனவே அவரை வந்து அங்கே இருக்க நிர்வாகி அடித்ததாக வந்து ஒரு புகார் இப்போ ரீசெண்டாக வந்துருந்துச்சு. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனுக்கு கட்சியை சேர்ந்த இளைஞர் அணி சார்ந்த ஒரு நிர்வாகிகிட்ட பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தெரியுமா ஒரு கோடி மேலே வந்து வாங்கிட்டு திருப்பி பணத்தை தரலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலருக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியில் உட்கட்சியில் ஒரு போர்க்களம் நடந்திருக்கு. எதுக்கு குமரகுருக்கு வந்து ஆதரவு நிலையாக இருக்காருன்னா அவர் மாவட்ட செயலராக இருக்கார். அவர் அதிருப்தி ஆயிடுவான்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமி தன்னோட பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் யாருமே நடவடிக்கை எடுக்கலை. இது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இதுவே வந்து ஜெயலலிதாவாக இருந்தால் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டம்மியாக தான் இயங்கிட்டு இருக்காரு. பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆதரவு இல்லை. அதே மாதிரி நியூஸ் ஜே சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு நிலையே இல்லை. சண்முகம், எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கள தான் இவங்க நியூஸ் தான் போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி நியூஸ் எப்பயாச்சும் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அவர் பேசிட்டு போனால் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் போகிறதுக்கான வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி நியூஸே வர்றதில்ல. இது எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மூணு நாள் அமைச்சர் பேசிட்டு வந்தாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி கூட ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டார்ல, அதனால நடக்குதுன்ற மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு. பாஜக கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து கட்சியை விட்டு போயிடுவாருங்க, அவருக்கு என்னென்ன நெருக்கடி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக வட்டாரத்திலே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் பொதுச்செயலாளர் சசிகலா பார்த்தீங்கன்னா அவைத்தலைவராக வருவாங்களான்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேயா மாறுவார். வேலுமணி கையிலையும் பார்த்தீங்கன்னா கணிசமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் இருக்காங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தெரியும். இப்போ பாஜகவை போய் அணுகிறார் வேலுமணி, இந்த மாதிரி ஏன்ட்டு இவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஏன்ட்ட மாவட்ட செயலர் இருக்காங்க, என்னை கைப்பற்றுறது கட்சியை கைப்பற்றுறதுக்கு நீங்கள் உதவுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போது ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமியை வளர்த்துவிட்டு மிகப்பெரிய சிக்கலை பார்த்திங்கன்னா பாஜக சந்திச்சிட்ருக்கு, கூட்டணி இல்லைன்னு சொல்கிற மாதிரி. இப்போ வேலுமணியும் வளர்த்து விடுறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க தயார் நிலையில் இல்லை. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பேசி பார்க்கலாம், இல்லைன்னா ஓபிஎஸ்ஸை கொண்டு வரலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா திருப்பியும் பார்த்திங்கன்னா வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமி மேலே மாறி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அப்படி இப்படி துணிஞ்சிட்டாரோ அதே மாதிரி வந்து வேலுமணியும் ஒரு நாள் துணிவார் நம்மளை எதிர்க்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை இருந்தனால பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா வேலுமணியோட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகல. அவர் பார்த்திங்கன்னா டெல்லியில் ஒரு அப்பாயின்மெண்ட் வேறு கேட்டிருந்தார். அதுவுமே பார்த்திங்கன்னா டெல்லி தரவே இல்லை. ஏக்நாத் ஷிண்டே மாறுவார்ன்ற எதிர்பார்ப்பு இருக்குல்ல எல்லாருக்குமே, யூஸ் பண்ணிக்குவாங்க பாஜக. அதனால் பார்த்திங்கன்னா வேலுமணியை நம்பி களம் இறங்க மாட்டாங்க. வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளரை வந்து முன்னிறுத்தியும் பார்த்திங்கன்னா பார்க்க மாட்டாங்கன்றது தான் விஷயமா இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் போய் வேலுமணியை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டம்மி ஆக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதை தான் பார்த்துட்டு இருக்காரு. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளரில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி வந்து செயற்குழு கூட்டத்துக்கு முன்னாடியே வந்து என்னென்ன ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணும் அந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து எல்லா செயற்குழு உறுப்பினர்களையும் பார்த்திங்கன்னா அமைதிப்படுத்தி வச்சு பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா பெரிய சிக்கலான தீர்மானம்லாம் எடுக்கவே இல்லை. அந்த தீர்மானம் எடுத்தால் பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்கிறதுக்காண்டி இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இது பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர் அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்திங்கன்னா டம்மி ஆக்கிற மாதிரி. ஸோ மொதல் பார்த்திங்கன்னா மாவட்ட செயலர் வந்து பார்த்திங்கன்னா கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் காலி பண்ணுவார். இதுதான் பார்த்திங்கன்னா அவங்க பிளானாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கை கொடுக்கல எடப்பாடி பழனிசாமிக்கு, அதனால தான் அமைதியாக இருக்காங்க. ஸோ இப்போ எப்படி வந்து நியூஸ் ஜெல்லில் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட நியூஸ் பெரிய லெவலில் வரலையோ அதுவும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்னென்ன விஷயங்கள் செக் வைக்கணுமோ செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. நிறைய உறுப்பினர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்க உறுப்பினர்கள் பார்த்திங்கன்னா ஃபோன் அடித்து நியூஸ் ஜே கேட்குறாங்க, எங்கள் பொதுச்செயலாளர் வந்து லைவில் எதுக்குங்க போடலன்ற மாதிரி. இதுவே ஒரு நெருக்கடி தராரு எடப்பாடி பழனிசாமி வச்சு தான் தராரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தற்கொலைன்னு சொன்னது பார்த்திங்கன்னா மாவட்டந்தோறும் இதே ஜெயலலிதாவை சொல்லியிருந்தால் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டம் கடை எழுப்பு அந்த மாதிரி நடத்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை தற்கொலைன்னு சொன்னால் பெரிய லெவலில் போராட்டம் இல்லை. அதிகபட்ச தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா உதயகுமாருக்கு காசு கொடுத்து எல்லாரையும் வர வச்சு ஒரு போராட்டம் நடத்தினார். அப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணன் பார்த்திங்கன்னா காவல்துறையிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி தற்கொலைன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அண்ணாமலை எதிராக வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. இதுதான் நடந்துருந்துச்சு. வேறு பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா நடக்கல. எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டத்தில் சேலம் இளங்கோல இருந்துட்டு பெரிய ஒரு சத்தமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து போராட்டம் வந்து பெரிய லெவலில் பண்ணவே இல்லை. ஸோ நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா உருவ பொம்மை அண்ணாமலையோட உருவ பொம்மை எரிக்கிறதுக்கு முற்பட்டாங்கன்ற மாதிரி இப்போ நியூஸ் போயிட்டு இருந்துச்சுல. ரெண்டு பேர் ஒரு பேர். ஸோ இதே ஜே ரெண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர்லாம் வர பார்த்தா எல்லாருக்குமே அதிர்ச்சியை தான் தருது. ஸோ இதுவும் தவிர்த்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் சேலம் இளங்கோனும் பார்த்திங்கன்னா அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்களே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இப்போ ஆதரவு இல்லை அப்படின்ற மாதிரி நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா மாசமானா வந்து ஸ்வீட் பாக்ஸ் தந்துட்டு தான் இருக்கார், தராமலாம் இல்லை. ஸோ நம்ம தந்துட்டு தானே இவங்க வர்றாங்க, நம்ம எதுக்கு இவங்களை மதிக்கணுன்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போயிட்டார். எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் சீனியர்களுக்கு பிடிக்கல. சீனியர்களை மாற்றணும், புது நபர்களை வந்தால் நம்மளை வந்து பொதுச்செயலாளர் ஏற்றுவாங்க, ஒரு பயம் இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மதித்து யாருமே செயல்படுறதில்ல.
இதுக்கு இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கும் போதே முன்னாடி இந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டியிருந்தார்ல, அது நீக்கும் போதே இந்த சி வி சண்முகம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தார், வேணாங்க நீக்கலாம் வேணாம் அவர் இருக்கட்டும்ன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அதெல்லாம் கேட்காமலே நீக்கிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த இரட்டை தலைமை இருக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் இருந்து பெரிய லெவலில் இரண்டாம் கட்ட தலைவருக்கு எதிர்த்து பேசுகிற ஒரு மனநிலை இல்லை. ஆனால் இப்போ என்ன பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இல்லாதனால எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சரும் சமாளிக்க முடியாமல் திணறிட்டு இருக்காரு. இரட்டை தலைமை இருக்கும்போது கூட ஒரு நபரை ஈஸியாக எளிதாக வந்து நீக்க முடிஞ்சுச்சு எடப்பாடி ஓபிஎஸ் வந்து. ஆனால் வந்து இப்போ வந்து பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா நீக்க முடியல, மாவட்ட செயலரை தூக்க முடியல. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு இப்போ வேலுமணியவே கட்சி விட்டு நீக்கினார்னா அது பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படாது. இப்போ எடப்பாடி மட்டும் வேலுமணியை நீக்கும் போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருன்றாங்க. ஸோ இதனாலவே பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து ஒரு சிக்கலில் தான் இருக்கார். பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கட்சியை வந்து சந்தோஷமான இடத்துல எப்படா கட்சி பதவி போயிருன்ற ஒரு பயத்திலே இருக்கார். இந்த பொதுச் செயலாளர் வழக்கு வேறு பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருமன்ற ஒரு பயம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து தூக்கம் கெட்டுருச்சுன்றாங்க. டெய்லியுமே ஸ்வீட் பாக்ஸ் வந்து செலவு பண்ணி தான் பார்த்திங்கன்னா தனக்கான கூட்டத்தை கூட்டுறாரு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா தயாநிதி மாறன் பார்த்திங்கன்னா ஒரு அவதூறு வழக்கு வந்து தொடர்ந்துருந்தார் பெரிய லெவலில் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி. அந்த வழக்கு வந்து சந்திக்கும் போது பெரிய லெவலில் மாவட்ட செயலாளர் கூட்டமே இல்லை, கும்பலே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி வந்தார். அதை சரி கட்டணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் அவதூறு வழக்கில் அவர் வந்து ஆஜராக இருந்தார். அப்போ சரியான கூட்டம். அப்போ மொதல் கூட்டத்துக்கு வந்து கும்பல் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டார். இனி நம்ம சாதாரண தொண்டன் தான் பின்னாடி நிற்கிறான். இப்போ மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலர் யாருமே இல்லை. அப்போ இப்போ ஒரு கூ ஒரு என்ட்ரியை கொடுத்து பார்த்திங்கன்னா அதை சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சரி பண்ணிட்டார். தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நகர்வு பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ நியூஸ் ஜே தொலைக்காட்சியிலனா பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது வேலுமணி இவங்களை டம்மியாக்க ஓபிஎஸ் அவங்க சொல்கிற மாதிரி ஓபிஎஸ்ஸை இணைச்சிக்கிட்டா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா இவங்கள ஓபிஎஸ்ஸை வச்சு இவங்கள காலி பண்ணிடலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த டிசம்பருக்குள்ளே ஏதாச்சும் ஒரு மாற்றம் நிகழுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்ச லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்.